ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது நம்முடைய Sudasuda Cinema. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சினிமான்றதே புரியாத புதிராதாங்க இருக்குது. என்னதான் ஆரம்பத்துலேருந்து வெற்றி படங்களை தர முடியலனாலும் திடீர்னு கூரையை பிச்சுட்டு அதிர்ஷ்டம் கொட்டின மாதிரி ஒரே படங்களில் டாப் ஹீரோ லிஸ்ட்டில் போய் சேர்ந்தவங்களும் இருக்காங்க. எவ்வளோ படங்கள் நடித்தாலும் அந்த முன்னணி ஹீரோக்கள் லிஸ்ட்டில் வர முடியாமல் திணற நடிகர்களும் இருக்காங்க. என்னதான் நடிகர்கள் சினிமாவுக்குள்ள நுழைஞ்ச ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க நடித்த முதல் படமே அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்திருந்தாலும் அதை தக்க வச்சுக்கபடியாக அடுத்தடுத்து வெற்றி படங்களை தர முடியாமல் போயிடுது. அப்படிப்பட்ட நடிகர்களை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது ஜெயம் ரவி தாங்க. இவர் தன்னோட முதல் படத்தின் மூலமே அதிகமாக பிரபலமாகி அந்த படத்தோட பேரே அவருக்கு வச்சு சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஹீரோவாக ஆனார். ஜெயம் படத்தின் மூலமாக அறிமுகமாகி ஜெயம் ரவின்னு சொல்கிற அளவுக்கு அவர் நடித்த முதல் படமான ஜெயம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதன் பிறகு M Kumaran son of Mahalakshmi, உனக்கும் எனக்கும், சந்தோஷ் சுப்ரமணியம், தனி ஒருவன்னு நிறைய படங்களில் நடித்து பிரபலமான நடிகராக மாறிதான் இருந்தார். ஆனால் ஏனோ அதன் பின்னாடி வந்த போகன், வனமகன், டிக் டிக் டிக், அடங்கமறு போன்ற படங்கள் எல்லாம் சாதாரண வரவேற்பை தான் பெற்றுச்சே தவிர மிகப்பெரிய தாக்கத்தையோ அல்லது ஹிட்டு படம்ன்ற அந்த லிஸ்ட்லேயும் வந்து சேரலை. இந்த நேரத்தில் தான் அவருக்கு பொன்னியின் செல்வன் கை கொடுத்துச்சுன்னே சொல்லணுங்க. அந்த படத்தில் அருள்மொழிவர்மனா அவர் நடிச்சு இருந்தார். இதனுடைய தொடர்ச்சியாக ரெண்டாம் பாகத்தில் இன்னும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். ஆனால் அந்த படம் வரவேற்பு அடைஞ்ச அளவுக்கு ஏனோ ஜெயம் ரவிக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கலங்க. இப்போ சமீபத்தில் வந்த சைரன் படமும் அவருக்கு கை கொடுக்கல. என்னதான் அவருடைய அண்ணனோ அல்லது மாமியாரும் அவருக்கு அப்பப்போ கை கொடுத்து உதவினாலும் அவரால் ஏனோ இழந்த அவருடைய அந்த பழைய நிலைமைக்கு திரும்ப வர முடியலங்க. இவருடைய நிலைமை ஏனோ கும்பலோட கோவிந்தா அப்படின்னு தான் இப்போதைக்கு இருக்கு. இதற்கடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்யா. இவர் அறிமுகமான படமே அறிந்தும் அறியாமலும். அந்த முதல் படத்திலேயே சிறந்த நடிகருக்கான விருதை கூட வாங்கியிருக்கார். இதற்கடுத்து உள்ளம் கேட்குமே, ஒரு கல்லூரியின் கதை, பட்டியல், நான் கடவுள், சிவா மனசுல சக்தின்னு அடுத்தடுத்த படங்களில் நடித்து அந்த நேரங்களில் டாப் டென் நடிகர்கள் லிஸ்டில் ஒரு இடத்த தக்க வச்சு இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் அவரால் தொடர்ந்து வெற்றி படங்களை தர முடியலங்க. அதுவும் சமீப காலமாக அவர் நடிக்கிற படங்கள் எல்லாமே தோல்விகளாக தான் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுலேயும் அவர் நடித்த கேப்டன் படம் படு மோசமான விமர்சனத்தை பெற்றுச்சுன்றது யாரும் மறுக்க முடியாத ஒரு உண்மைங்க. அதனால் மறுபடியும் எப்படி ஒரு ஹிட்டு கொடுக்கறதுன்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்காரு ஆர்யா இப்போதைக்கு. அவர் அறிமுகமானது என்னமோ ஒரு இசையமைப்பாளராக தான். அதன் மூலயமா அவர் நிறைய ஹிட்டு பாடல்களை கொடுத்துருக்காரு. அவர் வேறு யாரும் இல்லைங்க, இசையமைப்பாளர் நடிகர் விஜய் ஆண்டனி தான். அதுக்கு பின்னாடி இவருக்கு ஹீரோவாக நடிக்கணும்னு ஆசை இருந்ததால் கொஞ்சம் முயற்சி செஞ்சு பார்க்கலாமேன்னு அவர் நடித்த முதல் படம் தான் நான். இந்த படத்தின் மூலமாக அவருக்கு கிடைச்ச வரவேற்பை பார்த்து அவருக்கு முழு நேர ஹீரோவாக ஆகணுன்ற ஆர்வம் அதிகமாகிடுச்சோ என்னமோ. அதற்கடுத்து சலீம், இந்தியா பாகிஸ்தான், பிச்சைக்காரன், சைத்தான், காளி, திமிர் பிடிச்சவன்னு நிறைய படங்களில் நடித்தார். இந்த படங்களில் பிச்சைக்காரனை தவிர்த்து அவருக்கு வேற எந்த படமும் அந்த அளவுக்கு வெற்றியை வாங்கி தரலங்க. மற்ற படங்களெல்லாம் ஓரளவுக்கு தான் வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இதனாலேயே ஹீரோ அப்படின்ற அந்தஸ்தை பெற்ற அவரால் முன்னணி ஹீரோவாக இன்னுமே வர முடியல. ஆனால் ஆனால் அதுக்காக அவர் அவரோட முயற்சியை கைவிடலைங்க. இன்னமும் அதுக்காக போராடிட்டு தான் வந்துட்டுருக்காரு. இந்த லிஸ்டில் நம்ம பார்க்க இருக்கிற அடுத்த ஹீரோ வேறு யாரும் இல்லைங்க, அருண் விஜய். இவர் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்த ஹீரோஸ் மாதிரி டூ கே ஹீரோஸ் லிஸ்ட்டில் கிடையாதுங்க. இவர் எண்பது தொண்ணூறுகள்லேருந்தே நடிச்சிட்ருக்க ஒரு நடிகர். அதுவும் முன்னணி நடிகராக வலம் வரணும்னு ரொம்பவும் போராடிட்டுருக்க நடிகர்களில் இவரும் ஒருத்தராக இருக்கார். ஆனால் அவர் எதிர்பார்த்தபடி ஒரு சில படங்கள் வெற்றியை கொடுத்திருந்தாலும் நிறைய படங்கள் தோல்வியாக தான் அவருக்கு அமைஞ்சிருக்குங்க. அதனாலேயே இப்போல்லாம் அவர் படங்களில் ஹீரோவாக இல்லைனாலும் குணச்சித்திர கேரக்டர்லேயும் ஏன் வில்லன் கேரக்டர்களுக்கு கூட சான்ஸ் கிடைச்சா அதையும் ஏற்று நடிக்கிற அளவுக்கு அவர் இறங்கியும் வந்துட்டார். ஆனால் ஒரு சில நேரத்தில் அதுவும் கை கொடுக்குன்ற மாதிரி அவருக்கு அந்த வாய்ப்புகளே இப்போது நிறைய படங்களில் நடிக்கிற வாய்ப்புகள் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் நடித்த மிஷன் படம் கூட ஓரளவுக்கு தான் மக்கள்கிட்ட வரவேற்பு அடைஞ்சதை தவிர்த்து அவருக்கு பெரிய ஹிட்டுன்னு சொல்கிறபடி அந்த படம் அமையலை. அதனால் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் முன்னணி நடிகராக வர்றதுக்கு விடாமுயற்சியோட போராடிட்டு இருக்க நடிகர்களில் ரொம்ப முக்கியமானவர் அருண் விஜய்னு சொல்லணுங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம கடைசியாக பார்க்க போகிறது அதுவும் கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு நடிகர் தான். அது வேறு யாரும் இல்லை, நடிகர் விக்ரம். இவர் தன்னோட ஆரம்ப காலகட்டத்தில் எவ்வளோ படங்களில் நடிச்சிருந்தாலும் அவருக்கு எந்த படங்களும் பேர் வாங்கி தரல. அவர் ஒரு நடிகராக கூட அங்கீகாரம் கிடைக்காத அளவுக்கு அப்படி அதில் பாதாளத்தில் தான் இருந்திருக்கார். ஆனால் சேது படம் தான் இப்படி ஒரு நடிகரான்னு அவரை எல்லாருக்கும் முன்னாடி வெளிச்சத்தில் போட்டு காட்டின ஒரு படம். ஆனால் அதை அவர் ரொம்பவே சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டாருன்னு தாங்க சொல்லணும். அதற்கடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும், காசி, ஜெமினி, தில்லு, தூள் அப்படின்னு நிறைய வெற்றி படங்களை தந்து நார்மலாக இல்லைங்க, ஒரு சாதாரண ஹீரோவாக இல்லாமல் மாஸ் ஹீரோவாக மக்கள் மனசில் இடம் பிடிச்சவர். அதுலேயும் இவர் நடித்த அன்னியன் படம் அதிக பாராட்டுகளை பெற்றதோடு இல்லாமல் சிறந்த நடிகர்னு பேரையும் வாங்கி கொடுத்துச்சு. ஆனால் ஏனோ அவருடைய கெட்ட நேரம் அதற்கு பின்னாடி அவருக்கு எந்த படமும் பெருசாக கை கொடுக்கலன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா ஸ்கெட்சு, கடாரம் கொண்டான், ஐ, கோப்ரான்னு என்னென்னமோ கலவையான படங்களில் நடிச்சிருந்தாலும் எல்லாமே ரொம்ப மோசமான விமர்சனங்களை தான் வாங்கி தந்துச்சு.
அதுக்கப்புறம் ஹிட்டு படங்கள் கொடுக்க முடியாமல் ரொம்பவே விக்ரம் தவிச்சிட்டு வராருங்க. பொன்னியின் செல்வன் படத்தில் கூட ரெண்டு பாகங்களையும் நடிக்க அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. ஜெயம் ரவிக்கு சொன்ன மாதிரி தாங்க, ஏனோ அந்த படங்கள் ரீச் ஆன அளவுக்கு விக்ரமோட கேரக்டர் அந்த அளவுக்கு பேசப்படல தாங்க சொல்லணும். ஸோ அந்த வகையில் விக்ரமும் எப்படியாவது இன்னொரு ஹிட் கொடுத்து எழுந்த தன்னோட அந்த மாஸ் ஹீரோ இடத்த பிடிக்கிறதுக்கு ரொம்பவே போராடிக்கிட்டு இருக்காருங்க. எனக்கு தெரிஞ்சும் இன்னும் இது மாதிரி நிறைய நடிகர்கள் இருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் யாரையாவது நினைக்கிறீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறு ஒரு சூப்பர் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.